எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருவிற்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோயிலூர் எஸ் டி ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, உத்தராயணம், விசுவாவசு வருடம், ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள், திருவோண நட்சத்திரம், தேய்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. இரவு கௌரி நல்ல நேரம் ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய திதி துவிதியை திதி. இன்றைய யோகம் விஷ்கம்பம். இன்றைய கரணம் மாலை மூன்று மணி வரை தைத்துலாம், பின்பு கரசை. இன்றைய நட்சத்திரம் திருவோணம். சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை, மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான சிறப்புகளை பார்ப்போம். சனிக்கிழமை திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரம் என்ன அப்படின்னா அளவு, அளவு, அளவுகோல். தேகலீசன், திருவிக்கிரமன், மாதவன், மதுசூதனன், கோபாலன், நந்தநந்தனன், ஆயர்பாடி தலைவன். கிருஷ்ணாரண நட்சத்திரத்திலே உயர்ந்த ஸ்தலம், உயர்வு பெற்ற ஒரு ஸ்தலம் திருக்கோவிலூர், உலகளந்த பெருமாள். ஐந்தாம் தேதியில் பிறந்தவர்கள், புதனின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ஆலய வழிபாட்டை மேற்கொள்வது சிறப்பு, மகிழ்ச்சி கிடைக்கும். ஆனால் திருவோண நட்சத்திரத்துல பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பு. நாங்க உங்க ஊரையே சொல்றீங்களா? எங்க ஊரை சொல்லலீங்க, பொதுவா வழிபாடு சொல்றேன். எந்த ஒரு ஆலயத்துக்கும் நீங்க வழிபாடு பண்ணலாம். காஞ்சிபுரத்துலயும் உலகளந்த பெருமாள் இருக்கார். அந்த அவதாரங்களோட நோக்கத்தை நம்ம ப தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பயன்பாடு பண்ணும்போது நம்ம ஜெயிப்போம். ஏன் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு விஷயத்த செய்யறாங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு கோயிலை ஏன் ஏற்படுத்தி வச்சாங்க, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு அமைப்பை ஏன் கொடுத்தாங்க, இந்தந்த ஊர்ல இருக்கு இந்தந்த பயன்பாடுகள் பண்ணும்போது தான் ஜெயிப்பாங்க, வெற்றி அடைவாங்கன்னு தான் வச்சிருக்கிறாங்க. இப்ப கிராமத்து வழிபாடுல இந்த எல்லை ஓடுதுன்னு இருக்கு. இந்த தா இந்த தெய்வம் அந்த எல்லையில இருந்துச்சு புரியுதுங்களா? கோயில் ஊருக்குள்ள வச்சிருப்பாங்க. அந்த அம்மா எங்க இருந்து வந்தது? எல்லையில இருந்து வந்தது. அங்க போய் காப்பு கட்டி அந்த அம்மாவுக்கு தீபாரதனை எல்லாம் பண்ணி கூட்டிட்டு வந்துதான் திருவிழாவை நடத்துவாங்க. அது மாதிரி இந்தந்த நாள்ல இந்தந்த வழிபாடு மேற்கொள்ளுங்கன்னு சொல்வது என் கடமை. அதை கேட்டு பயன்பெறுவதற்கு பிரபஞ்சத்தின் கையில இருக்கு. கேட்கிறவங்க அதை பயன்படுத்திக்கங்க, வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான நாளாக இருந்தால் மனக்குழப்பம் மேலோங்குகின்ற அமைப்பு. என்ன மனக்குழப்பம்? வீட்டை பத்தி, கடனை பத்தி, தொழிலை பத்தின கடன் ஒரு அமைப்பு உங்கள்கிட்ட ஓடிட்டு இருக்கு. அது படிக்கின்ற மாணவர்கள் மேக்சிமம் வந்து ஞாபக மறதிக்கு உள்ளாவீங்க, குழப்பத்துக்கு உள்ளாவீங்க. அந்த கேள்விதான் இந்த கேள்வியா, இந்த கேள்விதானா அது, இந்த பதில் தானன்ற குழப்பம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மேஷத்திற்கு அழகு, அம்சம், பொருள் எல்லாம் தேடி வரக்கூடிய அமைப்பு இன்று உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தப்பட்டில் பாராட்டு மழையில் நனைவீர்கள். மகிழ்ச்சி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். ஒரு நல்ல அற்புதமான நாள். நேற்றைய சோகம் மாறி இன்றைய தினம் மகிழ்ச்சி கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையிலும் இந்த நாள் வந்து ஒரு ஒரு போட்டி பந்தயம், அது போல எது போனாலும் ஏட்டிக்கு போட்டியா இருக்கின்ற ஒரு அமைப்பு. சந்திராஷ்டம் இருக்கிறது, சற்று கவனமா இருங்க. இந்த நாள்ல தாயார் வழிபாடை மேற்கொள்ளுங்கள், வெற்றி பெறலாம். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாள். ஒரு நற்செயல், நற்சொல், நல்வினைகள் வந்து சேரும். நல்லதே நடக்கும். நற்பவின்னு சொல்றாங்க இல்லையா, நல்லதே நடக்கும். நற்செயலால அனைத்தும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்று உங்களுக்கு உண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மம் வந்து கிடைச்சது போதுன்னு நினைக்காது, பேராசைப்படும். அந்த சிங்கம் மட்டும்தான் பசி அடைகிறவரும் சாப்பிடும். இந்த மனித சிம்ம ராசிக்காரங்க ஒண்ணு ஒரு பெட்டி ரொம்பிடுச்சுன்னா அடுத்த பெட்டி வாங்கி வச்சு அது ரொம்ப தான் பார்ப்பாங்க.
ஏன்னா சின்ன வயசுல ஒரு கதை படிச்சிருக்கோம், சிம்மராசி தான் கா சிம்மராசிக்காரன் எல்லா மனிதருக்கும் அது பொருந்தியதுதான். காட்டு வழி பண பயணத்தில் வந்து ஒரு எட்டு பானை நிறைய தங்கம் கிடைச்சிது. எட்டு பானை நிறைய தங்கத்தை வீட்டுல இருந்து வச்சுட்டு பார்த்தா எட்டாவது பானையில பார்க்கும்போது பாதி தான் இருந்ததான். ஐயோ ஏழரை பானையில தான் இருக்கே, அந்த பானையும் ஃபுல் ஆயிடுச்சுன்னா நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி தன்னோட உழைப்பு எல்லாத்தையும் கொண்டு போய் அதில் போட்டுக்கிட்டே இருந்தா அது ரொம்ப மாட்டேங்குதான். அப்ப கிடைச்ச அந்த ஏழு பானையை பயன்படுத்தினாவே நல்ல ராஜா மாதிரி வாழலாம். அந்த எட்டாவதும் ரொம்ப நம்மன்னு பார்த்து மகிழ்ச்சி இழந்து நிற்கிறான். அந்த மாதிரி சிம்மராசிக்காரங்க இருக்கிற மகிழ்ச்சியை விட்டுட்டு பேராசைப்படுவீர்கள். பேராசை வேண்டாம், நிதானமாக பயணம் பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம் இன்று உங்களுக்கு. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப அற்புதமான நாள், அமோகமான நாள், எல்லாமும் கிடைக்கும். பெருமை, பொறுமை, மகிழ்ச்சி, உங்களுக்கு வந்து உங்கள் முகமே ஒரு தேஜஸ் கூடிடும் இந்த நாட்கள்ல. எல்லா வளமும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்று உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் பொறுத்தவரையிலும் ரொம்ப அன்பு, ஆதரவு, பண்பு, தன்னால் இருந்த ஒரு கஷ்டம் இன்னைக்கு இல்லை, ஃப்ரீயா இருப்பீங்க, மகிழ்ச்சிகரமான ஒரு நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரை இன்றைய தினம் மகிழ்ச்சிக்கு குறைவில்லை, இன்பத்திற்கு பஞ்சமில்லை, எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கும். இருந்த போதிலும் வாய் வார்த்தையில் கவனமாக இருங்கள், வேற ஒன்றும் இல்லை. கைப்பொருள் வாய்ப்பொருள் இது ரெண்டுத்தையும் கவனமா இருந்தீங்கன்னா ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்று உங்களுக்கு உண்டு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு பரிசு பெறக்கூடிய ஒரு அமைப்பு, மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, எப்போதும் உற்சாகம் கரைபுரண்டு ஓடக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்று உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையில் சந்திரன் ராசிக்குள் வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குழப்பங்கள் தீரும். அதுவும் குறிப்பா அந்த திருவோண நட்சத்திரக்காரங்க ஏற்கனவே பெரிய குழப்பம். ஒரு விஷயம் வந்துடும், அது வந்துடுச்சுன்னு பெருமைப்பட மாட்டாங்க. அப்படி அங்கிருந்து ஏதேனும் ஒரு ஒரு சிக்னல் கிடைக்கல அப்படின்னும் டக்குன்னு டென்ஷன் ஆயிடுவாங்க. அது ஏன் கிடைக்கல, இது ஏன் கிடைக்கல, என்னை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது, எனக்கு எல்லாம் தெரியுன்ற மாதிரி ஒரு ஒரு பாவலா பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதெல்லாம் இல்லை, ரியல் உண்மைத்தன்மை என்னன்னு உணர்ந்து செயல்படுங்க, வெற்றி உண்டு உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ஒரு கொஞ்சம் சரியில்லாத ஒரு நாள்னு வச்சுக்கோங்களேன். நாலுக்குடைய கிரகம் ஐந்து கூடிய கிரகம் பனிரெண்டில் அந்த கிரகஸ்தாரங்கள் அப்ப அதெல்லாம் கொஞ்சம் விரயத்தை நோக்கி போகுதுன்னு அர்த்தம். கவனமா இருக்கணும், மகிழ்ச்சியை தொலைக்க கூடாது.
மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு விசேஷமான நாளாக இருந்தாலும் செலவுகள் சற்று கை கடங்காமல் போகும். கவனமும் எச்சரிக்கையும் தேவை. மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டிய அமைப்புகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இருந்த போதிலும் உங்களுக்கு செலவு செய்தால்தான் ஒரு சில விஷயங்கள் கிடைக்கும் என்ற அமைப்பு இருக்கிறது. சற்று கவனம் தேவை. வண்டி வாகன பயணங்களில் கவனம் எச்சரிக்கை இருந்தால் வெற்றி உண்டு உங்களுக்கு. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.